அனைவருக்கும் பாதருக்கு பதிவு என்னென்னா, வருகிற பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை அன்னைக்கு யோகா பயிற்சி உண்டு. பௌர்ணமி என்ற அன்னைக்கு கட்டாயம் விருப்பம் கலந்து கொள்ளுங்கள். இப்போ கேள்வி என்னென்னா, இயல் சாகா கல்வி சாகா சாகா கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் சாத்தியமானது. சிறு குழந்தைலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் சாத்தியமானது. இது என்ன, இந்த இயல் சாகா கல்வினா என்ன அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டால் தான் தெரியும். வெறும் மூச்சு பயிற்சி செய்தால் மட்டுமே, யோகா பயிற்சி செய்தால் மட்டும் மேல்நிலைக்கு போயிட முடியாது. இந்த யோகா பயிற்சியோட என்னென்ன விஷயங்களை சேர்த்து செய்தால் நம்ம சீக்கிரமாக மேல்நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிறத வள்ளலாரும் சித்தரும் சொல்லிக் கொடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லோரும் பயிற்சியை சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் மேல்நிலைக்கு போகிறதுக்கான ப நிலைகளை எப்படியெல்லாம் ஒரு சித்தராகணும்னா சித்தனை சித்தன் என்ன செஞ்சாலும் அதை நம்ம செஞ்சால் தான் சித்த நிலைக்கு போக முடியும். வள்ளலார் போல் நம்மளும் அடையணும்னா வள்ளலார் என்ன செஞ்சாரோ அதை நம்மளும் செஞ்சால் தான் மேல்நிலைக்கு போக முடியும். அப்போது வள்ளலாரும் சித்தர்களும் சரி, அவங்க யோகா பயிற்சி எந்த அளவுக்கு செஞ்சாங்க, யோகா பயிற்சி கூட வேறு என்னென்ன விஷயங்களை செய்ததினால் அவங்க சீக்கிரமாக மேல்நிலைக்கு போனாங்க, மரணமில்லா பெருவாழ்வு அடைஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த பயிற்சி வகுப்பில் நடக்கும். விருப்பம் கலந்து கொள்ளுங்கள். கட்டாயம் இந்த தேகசுத்தி மருந்துகள், அப்போ உடம்பு வந்து பயிற்சி செய்கிறது பெருசு கிடையாது. உடல் உறுப்பு உள்ளுறுப்பு கழிவுகளை நீக்கி கொண்டு பயிற்சி செய்யணும். அந்த அப்போ தான் உடலில் உடலும் நம்ம பயிற்சிக்கும் ஒத்துழைக்கும். அப்போது அந்த பயிற்சி க பயிற்சிகள் வரும்போது இந்த மருந்துகள் கட்டாயம் எல்லோரும் வாங்கி வாங்கிக்க வேணும். அதனால் என்னென்னா, அந்த பயிற்சிக்கு ம வந்தீங்கன்னா அந்த மருந்துகளுக்கான கட்டணம் எழுநூறுபா வந்துடும். மொத்தமாக அஞ்சு வகையான மருந்து வந்துடும். கட்டாயம் இந்த மருந்துகளை வாங்கி நீங்கள் பயிற்சியோட இதுவும் சேர்த்து செயல்பட்டால் மட்டும்தான் தேகம் சுத்தியாகவும் உடல் நோய் இல்லாமல் இருக்க முடியும். விரைவில் மேல்நிலை போகிறதுக்கான எல்லா வழியும் நமக்கு வழிவகுத்து கொடுக்கும். நன்றி, வணக்கம்.